வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தலில் vijay எடுத்த முக்கிய முடிவு, சூடுபிடிக்கும் அரசியல் களம், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் E V K S Elangovan அவர்கள் காலமான நிலையில் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதனால்
இதனால் அடுத்த ஆறு மாதத்திற்குள் அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது. இந்த நிலையில் இந்த தேர்தலில் புதிதாக கட்சி தொடங்கியிருக்கும் vijay அவர்கள் பங்கேற்பார் என்ற கேள்வி எழுந்த நிலையில் அதற்கான விடை தற்போது கிடைத்துள்ளது.
அதாவது
அதாவது ஈரோடு இடைத்தேர்தல் முக்கியமானதாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக திமுக உள்ளதாலும் காவல்துறை உள்ளிட்ட துறைகள் திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதாலும் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல.
மேலும்
மேலும் இதில் ஒருவேளை ஓட்டு சதவீதம் குறைந்தால் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாதிக்கும் எனவும், இதனால் இடைத்தேர்தலில் tamilaga vetri kazhagam பங்கேற்க வேண்டாம் என vijay முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஈரோடு இரண்டாயிரத்தி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மட்டுமே இலக்காக வைத்து பணியாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க வேண்டும் என vijay அவர்கள் தீவிரமாக இருக்கிறார்.
இதனால்
இதனால் அடுத்த வருடம் பாதியிலிருந்தே vijay அவர்கள் தீவிர அரசியல் களத்தில் இறங்க இருக்கிறார்.
தொடர்ந்து
தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திக்க இருக்கிறார்.
இதனால்
இதனால் மக்கள் மத்தியில் மேலும் ஆதரவு பெருகும். தமிழ்நாடு முழுவதும் vijay அலை வீசும்.
இதனால்
இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முழுவீச்சுடன் இறங்கியடிப்போம். தற்போது இடைத்தேர்தலை விட்டுவிடுவோம் என vijay அவர்கள் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது.
அதே நேரத்தில்
நேரத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் vijay கட்சி போட்டியிடாத நிலையில் தன்னுடைய ஆதரவை திமுகவை எதிர்த்து போட்டியிடும் பலமான கட்சிக்கு கொடுக்கலாமா வேண்டாமா என்பது குறித்தும் vijay அவர்கள் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக இந்த தேர்தலில் ஆளும் திமுக கூட்டணியை எதிர்த்து போட்டியிடும் அதிமுகவிற்கு சோதனை அடிப்படையில் தன்னுடைய ஆதரவை அளித்து பார்க்கலாம் என்று vijay யோசித்து அது குறித்து ஆலோசித்து வருவதாகவும், இது குறித்து அவர் இன்னும் எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் திமுக கூட்டணியை எதிர்த்து வெற்றி பெற tamilaga vetri kazhagam தலைவர் விஜயின் ஆதரவை அதிமுக கேட்டால் vijay அவர்கள் அது குறித்து பரிசீலித்து அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக அவருக்கு நெருக்கமானவர்கள் தெரிவித்துள்ளனர். மொத்தத்தில் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக ஓரிரு நாட்களில் vijay கட்சி சார்பாக அறிக்கை வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அப்போது.
ஈரோடு இடைத்தேர்தலில் vijay அவர்கள் அதிமுகவிற்கு வாய்ஸ் கொடுப்பாரா அல்லது இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.